ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக மினி விளாக் பார்த்துருப்பீங்க, அம்மா ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எடுத்த விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூவாக எங்களால் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு பெரிய இதில் இருந்து நாங்கள் வந்ததே பெருசு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அம்மா ஒரு ஃபெஸ்டிவல், அம்மா வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வீடியோ போட்டு லாஸ்ட்டு அம்மாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்களெல்லாம் விட்டுட்டு எங்கள் அம்மா போயிட்டாங்க. அதனால் அதுக்கப்புறம் வீடியோ போடுறதுக்கு அந்த மைண்ட் செட்டே இல்லை. ஒவ்வொரு வீடியோ பார்த்தாலுமே அம்மாவுடைய ஞாபகமாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால வீடியோ போடவே இல்லை. எப்படினாலும் அடுத்து நம்ம பிள்ளைங்களை நம்ம பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ஒர்க்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்களை பார்க்கணுன்னுட்டு வீடியோக்குள்ளே அடுத்து இங்க வந்து என்ட்ராயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். லூபிகாவுக்கு நாங்கள் இந்த டாய்ஸ் தான் வாங்கியிருந்தோம். விலங்குகள் வச்சு, அனிமல்ஸ் வச்சு விளாடுற மாதிரி. மொபைல் கொடுக்கக்கூடாது பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட பாப்பா கிட்ட உட்காந்து விளாண்டுட்டு இருந்தோம். பாப்பாவும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தா. நீங்களும் இதே மாதிரி உங்கள் பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மொபைல் அதிகமாக கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேரண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் நல்லா பார்த்துக்கோங்க. டாடா பாய். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.